வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
புதுவை மாநிலம் முழுவதும் பலத்த மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளார்கள்.
பஞ்சாபில் கையெறி குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்த திட்டமிட்ட பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயின் சதி முறியடிக்கப்பட்டது. அந்த அமைப்புக்கு வேலை பார்த்த 10 பேரை பஞ்சாப் போலீசார் கைது செய்துள்ளனர். தில்லி செங்கோட்டையில் கடந்த 10ஆம் தேதி பயங்கரவாதிகள் காரை வெடிக்கச் செய்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவத்தில் 13 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. முக்கிய நகரங்கள் உஷார்படுத்தப்பட்டுள்ளன. காபோரோயில் போட்ஸ்வானாவிற்கு ஜனாதிபதி திரவுபதி முர்முவின் அரசு முறை பயணத்தின் போது 8 சிவிங்கி புலிகள் இந்தியாவிடம் முறையாக ஒப்படைக்கப்பட்டது. ஆப்பிரிக்க நாடான போட்ஸ்வானாவின் காபோரோனில் ஜனாதிபதி திரவுபதி முர்மு முன்னிலையில் 8 சிவிங்கி புலிகள் இந்தியாவிடம் முறையாக ஒப்படைக்கப்பட்டது. கலாஹரி பாலைவனத்தில் உள்ள காஞ்சி நகரத்திலிருந்து 8 சிவிங்கி புலிகள் காப்பகத்திற்கு கொண்டுவரப்பட்டன. புதுடில்லியில் இந்தியாவில் காச நோய் மிகவும் குறைந்துள்ளது என உலக சுகாதார மையம் தெரிவித்துள்ளது. நமது சுகாதார அமைப்பினரை பாராட்டுகிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டியூபர்குலோசிஸ் பாக்டீரியா நுண்கிருமிகளால் காற்றின் மூலம் காசநோய் பரவுகிறது. இது பொதுவாக நுரையீரலை பாதிக்கும். ஆனாலும் மூளை, சிறுநீரகம், முதுகெலும்பு ஆகிய உடலின் மற்ற பாகங்களையும் பாதிக்கிறது. இந்தியாவில் அதிகமாக காணப்பட்ட காச நோய் பாதிப்பு குறைந்துள்ளது என உலக சுகாதார மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது.